பொங்கலுக்காண்டி வீடுகளை பெயிண்ட் அடித்தோம். இது வந்து தொழு. இது வந்து சுண்ணாம்பு தான், நார்மல் சுண்ணாம்பு தான். சுண்ணாம்பு அடிச்சுட்டு கேட்டுக்கு வந்து மகாக்கனி அடிச்சுட்டு கோல்டு பிரிச்சாச்சு. இது வருஷம் வருஷம் அடிக்கிறது, சாமி கும்பிட்றதுக்காண்டி பொங்கலுக்கு வருஷம் வருஷம் வந்து அடிக்க இந்த தொழுகள் அடிக்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி சுத்தம் பண்ணி தொழிலெலாம் சுத்தம் பண்ணி வச்சுட்டாங்க. நம்ம வந்து பெயிண்டிங்கு சுண்ணாம்பு மட்டும் அடிக்க சொன்னாங்க. அடிச்சுட்டு அந்த கேட்டுக்கு மட்டும் பிரித்தாச்சு, சுற்றி அடித்தாச்சு. நம்ம வந்து பெயிண்டிங் என்னென்னமோ பெயிண்டெலாம் அடிச்சுக்கிட்டு ஒவ்வொரு கம்பெனிலையும் அடிப்போம் வீடுகளுக்கு. ஆனால் வந்து நம்ம பொங்கலுக்காண்டி சுண்ணாம்பு அடிக்கிறது சந்தோஷமே ஒரு தனி சந்தோஷம். வெளியூர்லேருந்து ஆளுகள்லாம் வந்து அவங்க தொழுகளில் அடித்து வீடுகளில் நம்ம சென்னையில் இருப்பாங்க, இல்லை வெ வெளியூரில் இருந்து வந்து அப்போ எங்கள் அன்றைக்கி இங்கே போய் சுண்ணாம்பு மட்டும் அடிச்சு விடுங்கன்னு சொல்லி அடிக்கிற சந்தோஷம்னா அந்த காலத்துலேருந்து இப்போ நம்ம கிராமத்துகளில் அது ஒரு சந்தோஷம். அந்த சுண்ணாம்பு நம்ம மேலே ஒட்டுறது பண்ணுறது அதுவும் ஒரு ஜ சந்தோஷமாக இருக்கும். அடிச்சுக்கிட்டே இருக்கும்போது கோவில் மீனாட்சி கோவில் காளை வந்துருச்சு. அதை விரட்டிக்கிட்டு காலையிலேருந்து திரிஞ்சிருக்காங்க. அது வந்து நான் அடிக்கிற நேரத்தில் உள்ளார வந்துருச்சு. வந்து கரெக்டாக அதை தோலுக்குள்ளே மாட்டிக்கிச்சு. அதை பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க கொஞ்ச நேரம். அதில் டைம் போயிடுச்சு. அதுவாக வந்து தானாக வீடியோவில் வந்து வருகை தந்த மாதிரி ஆயிடுச்சு. அது ஒரு சந்தோஷம். இந்தா அவங்க காலையிலேருந்து விரட்டி திரிஞ்சிருக்காங்க. இவங்க தென் தொழில் கோயில் தொழில் அடைப்பாங்க. அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். S R painter குரூப்பின் சார்பாக அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இதுவரையும் போன நாட்கள் எப்படி போனாலும் இனிமே வர்ற நாட்களாக நல்லபடியாக வரணும்னு அனைவருக்கும் வரணும்னு ஆண்டவனை வேண்டிக் கொள்வோம். ஹாப்பி பொங்கல். இல்லமெல்லாம் மகிழ்ச்சி பொங்க அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள்.